ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சிக்கன் குழம்பு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி வைக்கிறேன்றதை பாருங்கள். வெங்காயம் தக்காளி அடுப்பில் போட்டிருக்கு, அதை நல்லா வதக்கி விட்ருக்கேன். இந்த சைடு முட்டை வேகுது. வெங்காயம் தக்காளி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. மிக்சி ஜாரில் தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைக்க வச்சுருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சிக்கன் அதில் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட ஆரம்பிச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளியோட அந்த சிக்கன் நல்லா பிறண்டு வருது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தேங்காய் அரைச்சி வச்சது தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை அப்படியே போட மாட்டேன், தேங்காய் பாலாக தான் ஊற்றுவேன். இப்போ தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ அதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டாச்சு, மிளகாத்தூள் போடுறேன் பாருங்கள். உப்பு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிட்டோம்னா விசில் வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடி வச்சாச்சு. இப்போ விசில் வந்து நல்லா வேகணும், கறி நல்லா வேகணும். விசில் நல்லா ஒரு 7-8 சவுண்டு வேக விடுங்க. முந்திலாம் சிக்கனுக்கு வந்து அந்தளவு தேவையில்லை. இப்போ வர்ற கறி வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகுது. அதனால் ஒரு 7-8 விசில் விடுங்க. விசில் வந்தோடனே அதை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதுவே அந்த தம்மில் வேகட்டும். பக்கத்தில் முட்டை வெந்து முடிச்சிருச்சு. சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சிம்லேயே இருக்குது. தம் பிடிச்சி அழகாக சூப்பராக வந்துடுச்சு. Thank you.